வருவோம், எபேசியர் நிருபத்துக்கு வருவோம். எபேசியர் ஆறு பத்துக்கு வாசிங்க. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். சரி, எப்படி பலப்படுவது? இப்போ ஒரு கேள்வி, எப்படி பலப்படுவது கர்த்தருக்குள்ள? கடைசியாக என் சகோதரரே உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள் சொல்றாரு. எப்படி பலப்படுவது ஒரு தேவ பிள்ளை? ஒண்ணுமே தெரியாதா? ஒன்னாவது சொல்லுங்க, எப்படி பலப்படுவது? உபவாசம் இருந்து பலப்படணும். ஹல்லேலூயா. உபவாசம் இருந்து என்ன செய்யணும்? பலப்படணும். ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, அப்பதான் உயிர் நமக்குள்ள இருக்குதுன்னு அர்த்தம். ஆமென் சொல்லுங்க. கண்டிப்பா உயிர் இருந்தா பேசத்தானே செய்யணும். எப்படி நம்ம பலப்படுத்துவது? நம்ம எப்படி பலப்படுத்திக் கொள்வது? வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று எட்டுல, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? பரிசுத்த ஆவியில நிரம்பி ஜெபித்து பழகணும். அப்பதான் பலன் இருக்கும். எதுக்குள்ள நிரம்பி ஜெபிக்கணும்? நீங்க நிறைய ஒரு கேள்வி என்னன்னா, பரிசுத்த ஆவியானவருக்கு இடமே கொடுக்க மாட்டாங்க நிறைய பேர். இருதயத்துல வார்த்தையே சொல்ல மாட்டாங்க. ஆவியானவரே என்னை நிரப்புங்கன்னு சொல்றதே நிறைய பேர் சொல்ற. ஏன்னா ஆவியானவர் இல்லாமலே எப்படி கிறிஸ்துவுக்காக வாழ்றதுன்னு தெரியல. பரிசுத்த ஆவியானவர் தான் நம்ம பலப்படுத்துறாரு. இயேசுக்காக தேவனுக்காக வாழ, பரிசுத்த வாழ்க்கை வாழவே ஆவியானவர் தான் பலப்படுத்துறாரு. அப்போ பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். ஹல்லேலூயா. பேதுரு வாழ்க்கையில, அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தது. இயேசுவை சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு பிடிக்கும் போது எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க. ஓடினாங்களா இல்லையா? ஆமேனா இல்லையா? எல்லாரும் ஓடினாங்க. ஆனா பரிசுத்த ஆவியானவர் மேலறை வீட்டுல வந்து இறங்கின போது அவங்க எல்லாரும் அபிஷேகத்துல நிரம்பி ஊழியம் செய்ய ஆரம்பித்த போது இவர்களை சிலுவையில பிடித்து அடிக்கிறதுக்கு ஒப்பு கொடு, அதாவது பிடித்தாங்க. அப்போ இவங்க இயேசு வேண்டாம், எனக்கு ஊழியம் வேண்டாம் என்று ஓடினாங்களா? சொல்லுங்க, ஓடினாங்களா? அப்போ எதையும் சந்திப்பதற்கு ஆயத்தப்படுத்துவதுதான் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகமும் பலனும். அன்னைக்கு இயேசு தான் கூட இருக்கிற இயேசுவை பிடித்த போதே ஓடினாங்க விட்டுட்டு. ஆனா இப்போ அவர்களை பிடித்தா கூட பயப்படலையே, சிறைச்சாலைக்குள்ள போறாங்கல்ல, சிறைச்சாலைக்குள்ள போனா கூட தைரியமா இருக்காங்கல்ல. கரங்கால்களை வெட்டுவோம், குத்துவோம், கொல்லுவோம்னு சொன்னா கூட ஆ, பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்களா? இது எப்படி? அதான் ஆவியானுடைய பலன். அப்போ கிறிஸ்துவுக்குள்ள பலனா நிப்ப நமக்கு உதவி செய்வதை முதல் முதலாக நமக்கு ஆவியானவர் தான் நம்ம பலப்படுத்துறாரு. ஊழியத்துல வருகிற போராட்டங்கள், நம்ம குடும்ப வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், நம்முடைய தேவைகள், நமக்கு வருகிற எதிர்ப்புகள், தனிப்பட்ட வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், சில குடும்ப பிரச்சனைகள், தனிப்பட்ட வாழ்க்கையில் வருகிற பாவ சோதனைகள், இது எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு ஆவியானவரை நம்ம பலப்படுத்தி நிறுத்துறாரு.
பரிசுத்த ஆவியானவரை நீங்க என்ன செய்யணும்? கேட்கணும். ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்தை நிரம்பி காலையிலும் மாலையிலும் ஜெபிக்கிற போது பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிக்கணும். போராட்டங்கள் வரல வராதுன்னு சொல்லல. ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன வாக்கு பண்ணல? உங்களுக்கு உபத்திரவமே கிடையாது, பாடுகளே கிடையாதுன்னு சொல்லல. பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டுன்னு தான் பைபிள்ல வாசிக்கிறோம். அப்போ அதுக்கெல்லாம் பலன் உண்டு. இதெல்லாம் வரும்போது என்ன உண்டு? ஒரு சோதனைக்கு பிறகு ஒரு உயர்வு உண்டு. ஒரு பரிசுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு படி உயர்வு உங்களுக்கு உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை நீங்க ஜெயிக்கிற போது ஹல்லேலூயா. அப்ப தேவ பலன் ஒரு பலவீனமான விசுவாசியுடைய வாழ்க்கையில பலவீனமாகவே இருந்து வாழ்ந்து விடக்கூடாது. தேவ பலன் ஒரு விசுவாசி கண்டிப்பா ஆண்டுடைய பலனை அடைந்து வாழணும். அதற்கு என்ன செய்யணும்னா தேவ பலன் அடைவதற்கு பரிசுத்த ஆவியானுடைய பலனை முதலாவது பெறணும். ஆமென். அடுத்தது நான்காம் அதிகாரம் பிலிப்பியர்ல பதிமூன்றாம் வசனத்தில் நான்கு பதிமூன்றுல வாசிக்கிறோம். பார்க்காமலே சொல்லியிருக்கலாம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. கையை உயர்த்தி இப்படி சொல்லுங்க பார்ப்போம். எல்லாவற்றையும் செய்ய கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு பலன் உண்டு. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன உண்டு? நிறைய பேர் சொல்லவே பயப்படுறீங்க, நிறைய செய்ய முடியாம இருக்கீங்களா? கையை உயர்த்தி நல்லா பலன். கிறிஸ்துவுக்குள்ள எல்லாவற்றையும் செய்ய இயேசு என்னை பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்ப இந்த பலன் ஆவியினால உண்டாகுது. இயேசு நம்ம பலப்படுத்துறார். அவர் வார்த்தையை கொடுத்து, அவருடைய ஆவியை கொடுத்து, அவருடைய அபிஷேகத்தை கொடுத்து, அவருடைய ரத்தத்தை கொடுத்து, அவருடைய திருவிருந்துல அவருடைய சோத்திர மாமிசத்தையும் ரத்தத்தையும் நம்ம பெற்று பலனுள்ளவர்களா இருக்கணும். இது இல்லாமல் பலன் அடைய முடியாது. எது இல்லாமல் பலன் அடைய முடியாது? அபிஷேகம், ஆவியானுடைய வல்லமை இல்லாமல் பலன் அடைய முடியாது. எத்தனை வருஷம் வேணுமானாலும் விசுவாசிகளா இருக்கலாம், ஆனால் ஆவியானுடைய அபிஷேகத்தில் நிறைந்து ஜெபித்து பழகணும், திருவிருந்துல இருந்து பழகணும். கிறிஸ்து உங்களை எப்படி பலப்படுத்துறாருன்னா, திருவிருந்துல இருந்தா தான் உங்களை பலப்படுத்துவார். அது எப்படி பலப்படுத்துறாரு? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் கிறிஸ்து பலப்படுத்துறாருன்னா எப்படி பலப்படுத்துறாரு? அவருடைய ஜீவனை நமக்கு கொடுத்து பலப்படுத்துறாரு. ஹல்லேலூயா. இப்போ அதோட இன்னொரு பலன், உபாகம புஸ்தகம் முப்பத்தி ஏழு வாசிங்க. இன்னொரு பலன், இன்னொரு இடத்துல ஒரு பலன், ஆவியில பலன் வருது, இயேசு நம்ம பலப்படுத்துறாரு. அடுத்தது உபாகமம் முப்பத்தி ஒன்று ஏழு, முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம் உபாகமம்.
பின்பு மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க
பின்பு மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, பலம் கொண்டு திடமனதாயிரு,
அவனை நோக்கி, பலங்கொண்டு திடமனதாய் இரு, கர்த்தர் கொடுப்பேன் என்று
கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன இவருடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே நீ இந்த ஜனத்தை அழைத்துக் கொண்டு போய் அதை இவர்களுக்கு நீ பங்கிட்டு கொடுப்பாய்.
இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணை நீ இந்த ஜனத்தை அழைத்துக் கொண்டு போய் அதை இவர்களுக்கு
ஆமென். இப்ப எங்க பலம் வேணும்னு சொல்றாரு? திடமனதா இரு, பலம் கொண்டு திடமனதா இரு, திடமனதா இருந்து பலம் கொள். அல்லேலூயா. அடுத்து எதுல பலம் வேண்டும் சொல்லுங்க? அடுத்து எதுல பலம் வேண்டும்? மனதுல மனபலம் நமக்கு வேண்டும். இருதயம் எப்போதும் தைரியமா இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. படபடக்கிற இருதயத்தை வைத்து ஏதாவது ஒரு சம்பவத்தை கேட்ட உடனே அது இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ ஒரு மாதிரி பயப்படுறாங்க நிறைய பேர். எதை கேட்டாலும் பயப்படக்கூடாது. ஆமென் சொல்லுங்களேன். இருதயம் எப்படி இருக்கணும்? திடமா இருக்கணும். இருதயத்தை வந்து உங்களை பலப்படுத்திக் கொள்ளணும். எந்த அம்பு எந்த பக்கம் வந்து வீசினாலும் எந்த பக்கம் வந்து குத்தினாலும் இருதயம் திடமா இருக்கணும். அல்லேலூயா. எதையும் தாங்கும் இதயம், எதையும் தாங்கும் இதயம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, என்ன வேணாலும் வரலாம், எல்லாவற்றையும் சந்திக்க நான் கிறிஸ்துவுக்குள் ஆயத்தமா இருக்கிறேன். ஏன்னா இயேசுனுடைய பலனா இருக்கிறார். நிறைய துர்ச்செய்திகள் வரும், நிறைய பயமுறுத்தல்கள் வரும், நிறைய வஞ்சகங்கள் வரும். பிசாசு நிறைய காரியங்களை கொண்டு வருவான். சாத்தான் யாரை டெஸ்ட் பண்ணுவான்? சும்மா இருக்கிற ஊர்ல உள்ளவங்க டெஸ்ட் பண்ண போறான். இல்லைன்னு சொல்லுங்க. ஆமா, ஊழியம் செய்றீங்களா? அவங்கள ஒரு டெஸ்ட் பண்ணி பாக்குறேன். நல்லா ஆண்டவருக்காக வாழ பாக்குறீங்களா? அவங்கள ஒரு டெஸ்ட் வச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்ப நீங்க சத்தியத்துக்காக வாழணும்னா நீங்க உங்களை டெஸ்ட் பண்ணுவான். ஆனால் உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். அவர் பெரியவராக இருக்கிறார், அவர் உங்களை நடத்துவார். நீங்க சுய பலத்துல நிற்க முடியாது. பரிசுத்த ஆவியின் பலத்துல, கிறிஸ்துவுடைய பலத்துல, மனதுல திடமா இருக்க வேண்டியது நம்முடைய வேலை. அங்க சொல்லப்படுது, திடமனதா இருந்து நீ பலமா இரு, நீ தேசத்தை இவர்களுக்கு என்ன செய்வாய்? மனதுல வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. மனபலம் எப்போதும் நமக்கு அதிகமா தேவை. தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தாவீது தன்னை என்ன செய்தானா? திடப்படுத்திக் கொண்டான். தைரியம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த பலவீனம் வருதா உடனே வந்து சோர்ந்துடக்கூடாது. ஐயோ இது வருது அது வருது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆண்டவர் பார்த்துக்குவார். இது வராம இருக்குதா இந்த வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள், அதாவது நான் எதிர்பார்த்த நன்மை, அதை ஆண்டவர் பார்த்துக்குவார். வரும் தேவையான நேரத்துல நன்மைகள் கிடைக்கும். ஆமென். அப்போ மனதில் வந்து மனதில் திடம் கொள்ள வேண்டும். இருதயத்துல பலம் கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகள் திடமா இருக்க பழகணும். சோர்ந்து போயிடக்கூடாது. சில காரியங்களை கேட்டு பார்த்து அப்படிலாம் வரும்போது நீங்க வந்து ஒரு சோர்வு அடைந்தவங்களா மாறிடக்கூடாது. இருதயத்துல உங்களுக்கு திடமானதா இருக்க கற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. அவன் என்ன வந்தாலும் சரி, நான் கர்த்தருக்குள்ள என்ன செய்வேன்? திடமா இருப்பேன். இன்னொரு வசனம் இருக்கு, யோசுவா ஒன்று ஆறுல. அத மோசே மட்டும் தான் சொன்னார் நினைக்காதப்பா.
பலங்கொண்டு திடமனதாய் இரு.
இப்ப ஆண்டவரே சொன்னாரு, மோசே இடத்துல நான் தான் சொல்ல வச்சேன், மோசே சொன்னாரு, மோசே மட்டும் சொன்னார் நினைக்காத. இப்போ நான் சொல்றேன் பாருங்க, பலம் கொண்டு என்னவா இரு?
திடமனதாய் இரு.
திடமனதா இரு.
இந்த ஜனத்தை பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று
இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்ற தேசத்திலே நீ இவர்களை கொண்டு போய் அதை பங்கிடுவாய்.
நீ இவர்களுக்கு பங்கிடுவாய்.
எத்தனை பேருக்கு புரியுது? மோசே சொன்னா நீ திடமனதா இருன்னு சொல்லிட்டு அப்படி நினைக்காத. நான் சொல்றேன், திடமனதா இரு, பலம் கொண்டு திடமனதா இரு. பலம் எதுல கொள்ளணும் சொல்லுங்க? பலம் எதுல கொள்ளணும்? பரிசுத்த ஆவி கொண்டு இருக்கணும், கிறிஸ்துவ கொண்டு இருக்கணும். நம்ம இருதயத்துல நாம் தைரியசாலிகளா இருக்க வேண்டும். அல்லேலூயா.